ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருப்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் பானாவரம் கூட்டு சாலை பகுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர் தலைமை தாங்கினார். கிளைக்கழக செயலாளர் பழனி அனைவரையும் வரவேற்றார். இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர். காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஜெகத் ரட்சகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். அப்போது பேசிய அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முத்தான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக முதல்வரை அனைவரும் பாராட்டுகின்றனர். இதில் மகளிர் இலவச பஸ் பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை எடுத்து கூறி சிறப்புரை ஆற்றினார். மேலும் +2 தேர்வில் சோளிங்கர் பகுதியைச் சேர்ந்த தனியார் பள்ளி மாணவி தமிழகத்தில் மூன்றாம் இடமும் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவிக்கு அமைச்சர் ஆர். காந்தி 25,000 ரூபாய், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் 10,000 ரூபாய், மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர் 10,000 ரூபாய் பரிசுத் தொகை வழங்கி பாராட்டினர். இதில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட வழக்கறிஞர் துணை அமைப்பாளர் உதயகுமார், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், ஒன்றிய கவுன்சிலர் முனியம்மாள் பிச்சாண்டி, மாவட்ட ஆதிதிராவிடர் துணை அமைப்பாளர் விவேக் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் பாபு என்கின்ற ஜெகதீசன், எபினேசர், திருக்குமரன், கார்த்திகேயன், தங்கதுரை, மோகன், நாகராஜ் வர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் கிளைக்கழக செயலாளர் ஜெயமணிகண்டன் நன்றி கூறினார்.
அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் கேட்டு.